இப்போ இவர் ஹரிஹரன் அவர் இன்ஸ்பிரேஷன் சொன்ன மாதிரி அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒருத்தரை வச்சுக்கிறார்ல, அவரே வந்து இந்த பாடி மாடிஃபிகேஷன் வந்து நான் ரெக்ரெட் பண்ணுறேன், எனக்கு பிடிக்கல. நம்ம தமிழ் சினிமாவில், ஹாலிவுட் சினிமாவில் ஏகப்பட்ட பேர் அவங்களோட பாடியை மாடிஃபை பண்ணி தான் வச்சுருக்காங்க. எதை இதெல்லாம் சொல்கிறேன்னு நல்லாவே தெரியும். மைக்கேல் ஜாக்சன் அவங்களோட பாடியை வந்து மாடிஃபை பண்ணாத, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாத ஒரு இடமே இல்லைன்னு கூட சொல்லலாம். மான்ஸ்டரில் வந்து கீறுற மாதிரி இப்படி பண்ணுவாங்கல்ல, டேட்டுவாக குத்துவாங்க. ஆனால் ஒரு டேட்டுவாக குத்தலை, அவர் ஸ்கின்னையே பிச்சு எடுத்துட்டு பிளாக் ஏலியன்னு சொல்லிட்டு ஜெர்மனியில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து நான் இது பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு ரிக்ரெட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கார். நிறைய இடத்துல காமனாக போக வேண்டிய இடத்துல கூட அந்த பிளாக் ஏலியனால போக முடியல. பிளாக் ஏலியன் சொன்னாலே ஒரு மாதிரி இருக்கு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி tattoo artist ஹரிஹரனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாடி மாடிஃபிகேஷனுக்காக அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் அவரோட பாடி மாடிஃபிகேஷனுக்காக அரெஸ்ட் பண்ணல, அவர் வந்து இன்னொருத்தவங்களோட பாடியை மாடிஃபை பண்ணதுக்காக அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோ தெளி தெளிவாக பார்க்க போகிறோம். நான் Yuvaraj JD and welcome to Nadappu Unmaigall. இப்போ இந்த பாடி மாடிஃபிகேஷனா என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம உடம்புல எந்த பார்ட் நம்மளுக்கு பிடிக்கலையோ அதை வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாடிஃபை பண்ணுறது தான் இந்த பாடி மாடிஃபிகேஷன். இப்போ இவர் ஹரிஹரன் அவர் இன்ஸ்பிரேஷன் சொன்ன மாதிரி அவர் ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒருத்தர் வச்சுக்கிறார்ல, அவரே வந்து இந்த பாடி மாடிஃபிகேஷன் வந்து நான் ரெக்ரெட் பண்ணுறேன், எனக்கு பிடிக்கல, நான் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் நேரம் கழித்து பார்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த பாடி மாடிஃபிகேஷன்னா இந்த பிடிக்காத பகுதியெல்லாம் வந்து மாடிஃபை பண்ணிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில், ஹாலிவுட் சினிமாவில் ஏகப்பட்ட பேர் அவங்களோட பாடியை மாடிஃபை பண்ணி தான் வச்சுருக்காங்க. எதை இதெல்லாம் சொல்கிறேன்னு நல்லாவே தெரியும். அதுக்கு மேலே நம்ம இந்த மூக்கு மாடிஃபை பண்ணது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மைக்கேல் ஜாக்சன் அவங்களோட பாடியை வந்து மாடிஃபை பண்ணாத, பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணாத ஒரு இடமே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி அந்த பிளாஸ்டிக் சர்ஜரி கூட பாடி மாடிஃபிகேஷன் கூட சொல்லலாம். ஏன்னா குண்டாக்குற மூக்கை வந்து சப்பையா அப்படியே ஒல்லியா அப்படியே கூசாக கொண்டு வரதுக்காக மைக்கேல் ஜாக்சன் அந்த மாதிரி ஒரு மாடிஃபிகேஷன் ஒன்று பண்ணி வச்சிருந்தார் அவரோட மூக்கை. அதெல்லாம் கூட பாடி மாடிஃபிகேஷன் சொல்லலாம். ஏன்னா நம்ம உடம்புல ஒரு பகுதி பிடிக்கல, அந்த பகுதியை வந்து எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே பாடி மாடிஃபிகேஷன் தான். அதே மாதிரி நம்ம தமிழ் சினிமாலேயும் ஒரு ஹீரோயின் வந்து அவங்களோட மூக்கை இதே மாதிரி அதே மாதிரி மைக்கேல் ஜாக்சன் மாதிரி அவங்களோட மூக்கை குண்டா இருக்கு, பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மூக்கை சிறுசாக்கிக்கிறாங்க, ஒல்லியாக்கி இருக்காங்க பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி. யாருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் லாஸ்ட்ல சொல்றேன், நீங்களே கமெண்ட் பண்ண, நான் பின் பண்ணுறேன். இந்த பாடி மாடிஃபிகேஷன் வந்து வெளிநாட்டில் அந்த ஜெர்மனி, பிரான்ஸு, யூஎஸ், யூகே இந்த மாதிரியான நாடுகள்லாம் இது வந்து காமனாக பண்ணின்னு இருக்காங்க. ஏன் இது வந்து ஃபஸ்ட்டு டேட்டூலேருந்து கொஞ்சம் பரிணாம வளர்ச்சி மாதிரி யோசிக்கலாம், அந்த மாதிரி ஒரு விஷயம். இப்போ tattoo போட்டு போட்டு நிறைய பேருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லாதவங்க வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் இருக்கிற கேரக்டர் மாதிரி என் மூக்கு வேணும், இந்த மாதிரி ரெட் கலரில் வேணும், ஏலியன் மாரி வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களோட பாடியே அவங்களே வந்து மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. இந்த நாக்கை ஸ்ப்ளிட் பண்ணி விட்றது, இங்கே வந்து பெரிய ரவுண்டு போட்டு இங்கே ஒரு வளையம் போட்டு உள்ளே பல்லு தெரியுற மாதிரி வைக்கிறது. ஏன்னா கேட்டாலே ஒரு மாதிரி எப்படி டேஞ்சரஸாக இருக்குது. ஏன்னா சாப்பிட்ற போது எங்கேருந்து இங்கேருந்து லீக் ஆகுமா, ஜூஸ் குடிச்சோம்னா இங்கேருந்து லீக் ஆகுமான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு மாதிரி அந்த ரேஞ்சில் போயிட்டு நிறையா பேர் வந்து பாடி மாடிஃபிகேஷன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அங்கெல்லாம் நம்ம இந்தியாவில் 2 பேர் பண்ணியிருக்காங்க. அந்த 2 பேர் யாருன்னா, இப்போ வந்து ட்ரெண்டிங்காக பண்ணிக்கிற ஹரிஹரன், ஏலியன் ஹரிஹரன். அதுக்கப்புறம் நார்த் இந்தியாவில் யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க, அவர் பேர் வந்து டாட்டோகிராஃபி கரண். அவர் தான் வந்து இந்தியாவிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐபால் tattoo பண்ணவர். 2017 அவரோட ஐபாலை ஃபுல்லாக வந்து பிளாக் ஆக்கிக்கிறார். அந்த டைமில் full and full news medias எல்லாமே வந்து டாப்பாக பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே டாப்பாக பேசுனது பார்த்தீங்கன்னா டேட்டோகிராஃபி கரண். அவரை பற்றி தான் முழுக்க முழுக்க பேசினாங்க. ஏன்னா வந்து ஐபாலில் எப்படி அது போட முடியும், அந்த ஏன்னா ஐபாலே ஃபுல்லாக அது ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பகுதியினால அந்த ஐபாலில் ஒரு விதமான இது tattoo மாதிரி குத்தி அந்த ஐபால்ஸை வந்து பிளாக்காக மாற்றிருந்தார். அதுதான் இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் பண்ண ஐபால் tattoo அவர் தான் ஃபஸ்ட்டு. இப்போ டேட்டோகிராஃபி கரணை பற்றி இன்னும் என்ன நான் சொல்லணும்னா, அவர் வந்து பாடி மாடிஃபிகேஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக் ஆக்கிட்டு இப்போ ரீசெண்டாக கூட இந்த மான்ஸ்டரில் வந்து கீறுற மாதிரி இப்படி பண்ணுவாங்கல்ல, டேட்டுவாக குத்துவாங்க. ஆனால் அவர் டேட்டுவாக குத்தலை, அவர் ஸ்கின்னையே பிச்சு எடுத்துட்டு, எப்படி சொல்கிற, இந்த நகம் கீறுனா எப்படி இருக்கும் ஸ்கின் எல்லாம் வெளியன்ட்டு, அது அந்த மாதிரி டேட்டுவாக குத்தாம அந்த மாதிரி சர்ஜரி பண்ணிக்கிறாரு. அப்போ ஸ்கார்ஸ் இன்னும் ரியலிஸ்டிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த சர்ஜரி பண்ணியிருக்காரு. அதெல்லாம் எங்கேருந்து போய் சொல்றது, நம்ம டேட்டுவாக போடுறது வேற, ஆனால் அந்த tattoo மாதிரி இப்படி நைஃப் வச்சு பீல் பண்ணி அது இன்னும் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி இருக்கிறனால அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு, கிரியேட்டிவாக பண்ணுறாராம். அதுவும் இல்லாமல் இந்த டாட்டோகிராஃபி கரண் அவரு வந்து அவரோட ஃபோர்ஹெட் இந்த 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 பகுதி இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து சிலிக்கான் ஜெல்லை போட்டு அவரோட ஹெட்டை வந்து பெருசாக்கிக்கிறார். இந்த இடம் மட்டும் இப்படி இருக்கும், கொஞ்சம் மேலே தூக்கலாக இருக்கும் மேலே.
இப்போ ஏலியன் ஹரிஹரன் கிட்ட வருவோம். ஏலியனா ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிக்குமாய். அவர் வந்து யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, பிளாக் ஏலியன் சொல்லிட்டு ஜெர்மனியில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து நிறைய இன்டர்வியூஸ்ல வந்து எப்படி சொல்றது, ரொம்ப மனம் உருங்கி நான் இது பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு ரிக்ரெட் பண்ணி ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல காமனாக போக வேண்டிய இடத்துல கூட அந்த பிளாக் ஏலியனால போக முடியல. பிளாக் ஏலியன் சொன்னாலே ஒரு மாதிரி இருக்கு. அவரால் வேற எங்கேயும் போக முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட தோற்றம் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்காக, லிப்ஸ் இல்லாமல், மூக்கு இல்லாமல், அப்புறம் அந்த கண்ணில் டேட்டூலாம் குத்தின்னு, அவர் ஃபோர் ஹெட்ல இங்கே அங்கங்கங்கங்கங்க சிலிக்கான் ஜெல்ஸ் போட்டு கொஞ்சம் ரவுண்ட் ரவுண்டாக அவர் ஹெட்டே கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி, அதுவும் இல்லாமல் டீத் இன்னுமே ஷார்ப் பண்ணி, எப்படி சொல்கிறது, வயலட்டாக ப்ளூ ஏதோ ஒரு கலரில் அவர் டீத்தை வச்சிருக்கிறார். அது எல்லாத்தையும் ஓவராலாக பார்க்கும்போது காமனாக இருக்க பீப்புள்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயம் வந்து அது அவர் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பிளாக் ஏலியன் அவரை தான் வந்து இந்த ஹரிஹரன், ஏலியன் ஹரிஹரன் அவருக்கு வந்து இன்ஸ்பிரேஷன். ஆனால் பிளாக் ஏலியன் அவரே சொல்லிட்டார்ல, எனக்கு இது வந்து பண்ணதே தப்பு, என்னை வந்து நானும் ஒரு காமனான ஒரு பீப்புள் தான், என்னையும் காமனாக பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் சொல்லியிருந்தார். இப்போ இவரை இன்ஸ்பிரேஷனாக வச்சு அந்த ஹரிஹரன், ஏலியன் ஹரிஹரன் அவரு வச்சிருந்தாருன்னா, அவர் ரிக்ரெட் பண்ண மாதிரி நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நல்லதை எடுத்து வந்துருக்கணும் கொஞ்சமாச்சும். அவர் சொன்னதை நல்லதை ஏதாச்சும் எடுத்து வந்துருக்கணும். அது இல்லாமல் அவர் பண்ணது நல்லா இருக்கு, ஸ்டைலாக இருக்கு, ஸ்டைலாக இல்லை, அது வந்து பயங்கரமாக இருக்கு. கண்ணு ஃபுல்லாக பிளாக்காக இருந்தால் எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்கும். அவரை வந்து இன்ஸ்பயராக வச்சுக்கின்னு ஹரிஹரன் வந்த மாதிரி ஹரிஹரன் இன்ஸ்பயராக வச்சுக்கின்னு இன்னும் நிறைய பேர் வந்து ஹரிஹரன் மாதிரி நம்ம கண்ணில் tattoo குத்தணும், நம்ம பல்லை வந்து நீட்டாக்கிக்கணும், நாக்கை பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் நினைப்பாங்க. ஏன்னா இப்போ இது tattoo குத்துறதே வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸில் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. கவர்மெண்ட்டில் இந்த tattoo குத்திருந்தாலே விட மாட்டாங்க. ஆனால் முன்னாடி முன்னோர்கள் எல்லாருமே வந்து tattoo குத்திருந்தாங்க. அது ஓரளவுக்கு காமனாக இருக்கிறதுனால tattoo ஓரளவுக்கு ஓகே. ஆனால் இந்த பாடி மாடிஃபிகேஷன் வந்து நாக்கை ஸ்பிளிட் பண்ணுறது இன்னும் அதெல்லாம் கொஞ்சம் வியர்டாக இருக்குது. இன்னும் அந்த ஹரிஹரன் வந்து இன்னும் பல பிளான்ஸ் வச்சுக்கிறாரு. இந்த கண்ணு, இந்த ஐப்ரோஸா என்னது இது, இந்த இது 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 இதை வந்து கட் பண்ண போறாருன்ட்டு, அதுக்கப்புறம் காதை கட் பண்ண போறாரு, காதை ஷார்ப்பாக்க போறாருன்னு சொன்ன மாதிரி இருந்தது. காதை ஷார்ப்பாக்குறது, இன்னும் பல பல ஐட்டங்களை அவர் வச்சுக்கிறாரு. எல்லாத்தையும் இறக்க போறாரு உள்ள பாடிக்குள்ள. பாடி மாடிஃபிகேஷன் பண்ணி இன்னும் ஒரு 10 பேரை வந்து எடுத்து இன்னும் ஒரு 10 பேர் உள்ள கூட்டின்னு வர போறாங்க. ஸோ எல்லாரும் வந்து பாடி மாடிஃபிகேஷன் பண்ணுவீங்களா? சரி, இப்போ உங்கள் மூக்கு இருக்கு, மூக்கு உங்களுக்கு பிடிக்கல, கட் பண்ணி எடுத்துட்டு வேற மூக்கு ஏதாச்சும் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்பீங்களா? அதெல்லாம் கீழே கமெண்ட்ல போட்டுவிடுங்க. இந்த பாடி மாடிஃபிகேஷன் பற்றி என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நான் சொன்னது ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோ. பாய்.